அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவ சொந்தங்களே, கந்த சஷ்டி விரதம் ஏழாம் நாள் திருக்கல்யாண வைபவம் நடைபெறும் நாள். உங்கள் வீட்டின் நிலைவாசலுக்கு இப்படி பூஜை செய்யுங்கள். சுபிட்சத்தோடு, செல்வத்தோடு, மகிழ்ச்சியோடு ஆனந்தமாய் வாழுங்கள். அன்பு சொந்தங்களே, ஓர் அறிவிப்பு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் பிறக்கப் போகுது. ஒவ்வொரு ஆண்டும் நாம் சில வாட்ஸ்அப் குழுக்களை தொடங்கி நடத்துவது வழக்கம். அந்த வகையில் தினமொரு மந்திரம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்ற வாட்ஸ்அப் குழுவுக்கும், பண வசிய பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்ற வாட்ஸ்அப் குழுவுக்கும், கல்வி வசிய பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்ற வாட்ஸ்அப் குழுக்களுக்கும் பதிவுகள் இப்பொழுதே தொடங்கிவிட்டது. அற்புதமான பல மாற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்தும் அருமையான ஆன்மீக வாட்ஸ்அப் குழுக்கள், வருடம் முழுவதும் உங்களுக்கு வழிகாட்டக்கூடிய வாட்ஸ்அப் குழுக்கள். விவரங்கள் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அதனுடைய விவரங்கள் வழங்குகின்றோம். சஷ்டி விரதத்தை முன்னிட்டு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பரிகாரமும் எளிய சூட்சமும் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். அந்த வகையில் திருக்கல்யாணம் நடக்கும் சஷ்டி விரதத்தின் ஏழாம் நாள் அன்று மாலை ஆறு மணிக்கு மேல் நிலைவாசல் பூஜை செய்ய வேண்டும். உங்கள் வீட்டின் நிலைவாசலில் மாவிலை தோரணம் கட்டி மற்றும் வாசனை பூக்கள் கட்டி அலங்காரம் முதலில் செய்து கொள்ளுங்கள். ஏனென்றால் முருகப்பெருமானுக்கு திருக்கல்யாண வைபவம் நடைபெறும் நாள் அன்று நாம் நமது வீட்டின் நிலைவாசலுக்கு சிறப்பு பூஜை செய்யும் பொழுது மங்களம் வந்து சேரும். நம்ம வீட்டில் ஒரு கல்யாண வைபவம் நடக்குது அப்படின்னா நம்ம வீட்டின் நிலைவாசல் எப்படி அலங்கரித்து வச்சுருப்போம், மங்களத்துவமாக வச்சுருப்போம். அந்த மாதிரி முருகப்பெருமானுக்கு திருக்கல்யாணம் நடக்கக்கூடிய அந்த நாளில் மாலை ஆறு மணிக்கு மேலே இதை செய்ய. ஒருவேளை காலையிலேயே இந்த பூஜை நீங்கள் செய்ய விருப்பப்பட்டால் தாராளமாக காலையிலேயே கூட இதை செய்யலாம். ராகு காலம் யமகண்டம் நேரம் தவிர எப்பொழுது வேண்டுமானாலும் செய்யுங்கள். மாவிலை தோரணம் கட்டியிருக்கணும், வாசனை பூக்கள் கட்டி அலங்காரம் செய்திருக்கணும். செய்து உங்கள் நிலைவாசல் கதவில் சந்தன குங்கும திலகம் இட்டு நிலைவாசல் கதவுக்கு தூப தீப ஆராதனை காட்ட வேண்டும். வாசனை பூக்களை அர்ச்சனை செய்து கொண்டே ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவன் மனசுக்குள்ள சொல்லிக்கிட்டு உங்கள் நிலைவாசலுக்கு தூப தீபம் காட்டுங்க. தீப ஆரத்தி காட்டி நிலைவாசலுக்கு சிறப்பு பூஜை பண்ணுங்க. இந்த பூஜை பண்ணும்போது உங்கள் வீட்டின் நிலைவாசலில் இருபுறமும் தீபங்கள் கிழக்கு திசை நோக்கி எரியுமாறு ஏற்றி வைத்து இந்த சிறப்பு பூஜையை செய்யுங்க. நிச்சயம் சொல்லுகின்றேன், நல்லதே உங்களுக்கு நடக்கும். இந்த சூட்சமத்தை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். ஓர் தகவல், நான்கு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திருக்கார்த்திகை தீபம் அன்று நமது அன்னசேவா குழு ஸ்ரீசக்கர உபாசனை தெளிவான எளிமையான தமிழில் வாட்ஸ்அப் மூலமாக தரப்போகின்றோம். அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அன்னை பராசக்தியின் அருளை பரிபூர்ணமாக பெற்றுத்தரும் உபாசனை பதிவு செய்ய என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.